வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி திருவெண்காட்டில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியன் வங்கியில் கல்விக்கடன், விவசாய கடன், நகைக்கடன் என அரசு அறிவிக்கும் எந்த ஒரு நலக்கடனும் மேலாளர் சுனிதா வழங்க தயாராக இல்லை என்றும், மாறாக கல்விக்கடன், விவசாய கடன், நகைக்கடன் என கேட்டு வரும் நபர்களிடம் தரக்குறைவாக பேசுவதாகவும், தாங்கள் பேசும் மொழியும் அவருக்கு புரியவில்லை என்றும் கூறுகின்றனர் கடன் கேட்கும் வாடிக்கையாளர்கள். மேலாளர் சுனிதா அவர்கள் கல்வி கடன் கேட்டு வந்த மாணவி ஒருவரிடம் நிறைய நபர்கள் கல்வி கடன் பெற்று கடனை திருப்பி கட்டாததால் அதனை நீங்கள் வசூலித்து வந்தால் உங்களுக்கு கடன் தருகிறேன் என்று கூறியுள்ளாராம். நாங்கள் படிக்கும் மாணவியரா அல்லது வசூல் செய்யும் வசூல் ராஜாவா என கேட்கிறார் அந்த மாணவி. இதேபோன்று விவசாயிகளுக்கும் நிலைமைதான் என்று கூறுகின்றனர் விவசாயிகள். இந்நிலைமை நீடிக்காமல் இருக்க வருகிற 25/11/2024 அன்று கிளை மேலாளர் சுனிதா அவர்களை கண்டித்தும் பணி நீக்கம் செய்யக்கோரியும் நுகர்வோர் அமைப்பு சார்பாகவும் விவசாய சங்கம் சார்பாகவும் மாணவ அமைப்பு சார்பாகவும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாக கூறுகின்றனர் அந்த அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள்.
நர்சிங் காலேஜில் நர்சிங் படிச்சுட்டு வரேன். எஜுகேஷனல் லோன் சம்மந்தமாக திருவெண்காடு ஸ்டேட் பேங்க்கில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த பிராங்க் மேனேஜர் வந்து 2 வருஷமாக வந்துட்டு லோன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் வெளிலலாம் லோன் நிறையா கொடுத்துருக்கேன், அதை வசூல் பண்ணி கொடு, அப்போ தான் லோன் தருவேன் அப்படின்னு சொல்லி 2 வருஷமாக வந்துட்டு அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்துட்டு என்னோட ஸ்டடீஸ் ரொம்ப வீணாக போயிட்டுருக்கு. அதுக்காக கொஞ்சம் லோன் வேணும். அது சம்மந்தமாக நுகர்வோர் பாதுகாப்பு சேவை மையத்தில் வந்துட்டு சொல்லியிருக்கேன். அது கொஞ்சம் வேணும்.
கடமடை பகுதி ஆண்டுதோறும் புயலாலும் வெள்ளத்தாலும் விவசாயம் வந்து பாதிக்கிறதுனால நாங்கள் தொடர்ந்து வந்து இன்சூரன்ஸு கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் 2021லேருந்து எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடைக்கவே இல்லை. மேலும் நாங்கள் பேங்கை திருவெண்காடு பேங்கை அணுகி போனோம்னா எங்களை வந்து மதிக்கிறது இல்லை. மதித்து அதுக்கான வார்த்தைகளை சொல்கிறதும் கிடையாது. முடிஞ்சால் நீ போய் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் வாங்கிக்க, எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து எங்களை வந்து ஒதுக்கி விட்டுறாங்க. அதனால் நான் இந்த பேட்டி மூலமாக திருவெண்காடு கிளை வங்கியை வந்து நேரடியாக வந்து அரசாங்கம் வந்து அந்த துறையில் வந்து பார்த்து அவங்களுக்கு எங்களுக்கு சரியான நிவாரணம், நியாயம் கிடைக்கணும், நிவாரணம் கிடைக்கணும். அவங்கள வந்து பணி நீக்கம் செய்யணும். அவங்க இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து எதுவுமே எந்த ஒரு சலுகையும் கிடைக்கல.
ஐயா வணக்கம். நான் பெருந்தோட்டம் தமிழரசி பேசுகிறேன். சென்ற 29ஆம் தேதி கம்ப்ளைண்ட் யூடியூப்பில் வந்து கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு லோன் தருகிறேன் என்று சொல்லி மேலாளர் நாகப்பட்டினம் மேனேஜர் என்னை வர சொன்னாங்க. ஆனால் இன்னும் நான் போகவில்லை. எனக்கு நான் இதை ராமச்சந்திரன் ஐயாவுடன் போனதுனால தான் அந்த லோன் எனக்கு கொடுத்தாங்க. சென்ற 1-2 வருடமாக நான் அலைந்து எனக்கு கிளை மேலாளர் சுனிதா லோன் கொடுக்கவில்லை. இப்படி இருக்கும்போது இந்த அமைப்பிற்கு சென்று நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஐயா அழைச்சிட்டு போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பேங்க் மேனேஜர் நாகப்பட்டினத்தில் லோன் தரேன் வாமான்னு கூப்பிட்டுருக்காங்க. இந்த தரேன்னு சொல்கிறதுக்கு அப்புறமும் இருக்கிற மேலதிகாரிகள் அனைவரும் தாசில்தார் ஐயா, கலெக்டர் எல்லாரும் முன்னிலை இருந்து என் பொண்ணுக்கு லோனை வாங்கி 4 வருஷம் நல்ல முறை ப்ராப்பர்ட்டி பண்ணி கொடுக்குமாறு ஐயா தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த கிளை மேலாளர் திருவெண்காடு பாரத் ஸ்டேட் வங்கி கிளை மேலாளர் அவர்களுடைய இது நிலைப்பாடுகள் என்னவென்றால், இந்த வங்கிக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களும் கல்விக்கடன், விவசாய கடன், நகைக்கடன் மற்ற பல்வேறு குற்றச்சாட்டு சம்பந்தமாக 14 உள்கிராமங்களுக்கு இந்த திருவெண்காடு ஸ்டேட் பேங்க் தான் தலைமைப்படமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கல்விக்கடன் சம்பந்தமாக, விவசாய கடன் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் வாயிலாக புகார் கொடுக்கப்பட்டது. அந்த புகார் சம்பந்தமாக மண்டல மேலாளர், முதன்மை மேலாளர் இவங்களுக்கெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. விவசாய கடன், கல்வி கடன் கொடுக்கறதுக்கு மறுத்து வருவதால் இந்த கிளை மேலாளர் பொதுமக்களை அவதூறாக பேசுவது சம்பந்தமாக மேலதிகாரிகள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, அப்படி ஒரு குற்றச்சாட்டு இந்த வங்கியில் எந்த விதமான இல்லை, சிறப்பாக போய்கொண்டு 25,000 நபர்களுக்கு மேலே இயங்கிக் கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. 25,000 பேருக்கு மேலே உள்ள அனைவர்களும் பிரிஞ்சு வேற வங்கியில் கணக்கு தொடங்கிட்டாங்க. இந்த திருவெண்காடு பேங்க் ஸ்டேட் பேங்க் 2 வருஷம் ஆண்டு காலமாக பொதுமக்களுக்கு செயல்பாடு இல்லாமல் இருக்கு. பொதுமக்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய தயாரில்லை.
என் பேர் நடராஜன். நான் விவசாய சங்கத்தில் செயலாளர். எங்கள் ஊர் சின்னப்புறத்தோட்டம். இந்த திருவெண்காடு ஸ்டேட் பேங்கு எந்த கடனும் நாங்கள் இன்சூரன்ஸோ இல்லை எங்களுக்கு இந்த கல்வி கடன்களோ எது நிவாரணங்களோ எது கேட்க போனாலும் அது உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி அந்த சுனிதா மேடம் எங்களை வந்து அது ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத அவங்க பேசுகிறாங்க எங்களை.
நிவாரணம்
அதுக்காக வேண்டி இந்த நாங்கள் நுகர்வோர் சங்கம் அமைப்பும் எங்களுடைய விவசாய சங்கம் அமைப்பும் மற்றும் எல்லாருமே ஒரு 5000 பேர் கிட்டத்தட்ட நாங்கள் திரளாக திரண்டு நாங்கள் ஒரு இதை கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கிறோம்.
அமைப்பு, மக்கள் சங்க அமைப்பு.
அது வந்து இந்த பேங்க் வந்து பேங்க் மட்டும் இல்லை, எங்களுக்கு எந்த விதமான இந்த கீழ்ப்பகுதியில் உள்ளவங்களுக்கு இந்த உப்பு தண்ணி கடல் இது மாதிரி நிறைய பாதிப்பு. அந்த பாதிப்பை அவங்க என்னன்னே எங்களை கருதவும் மாட்டாங்க. அதை இதை நாங்கள் தெரிவிக்கிறோம். நாங்கள் இந்த 25ஆம் தேதி கண்டிப்பாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் அவங்கள தண்டித்து அந்த சுனிதா மேடத்தை நாங்கள் அவங்கள பணி நீக்கம் செய்யணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணுன்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.